Modi के रोड शो के बाद जो पुष्प वर्षा हुई, वो जो फूल यहाँ रोड पे गिरे हैं, उसके बाद आप देखिए किस तरह यहाँ पे सफाई जारी है। जिसे बोलते हैं स्वच्छ भारत की बात जो प्रधानमंत्री मोदी करते हैं, तो वो ज़मीन स्तर पे दिखता भी है। किस तरह से यहाँ पे सफाई कर्मचारी रोड को साफ कर रहे हैं।
பொறுப்பை உணர்ந்து செயல்படுவதில் பிரதமர் மோடிக்கு நிகர் அவரே. பிரதமர் மோடியின் பொறுப்பான செயல்பாடுகளை நாம் பல விஷயங்களில் பார்த்திருக்கிறோம். அதில் ஒன்றுதான் இது. பிரதமர் மோடி தனது வெற்றி தொகுதியான வாரணாசியில் இந்த முறையும் போட்டியிடுகிறார். அவரது மாபெரும் வெற்றி ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் இன்று வாரணாசி மக்களை ரோட் ஷோ மூலமாக சந்தித்து தனக்கு வாக்களிக்கும்படியாக கேட்டுக்கொண்டுள்ளார். இந்நிலையில் பிரதமர் மோடியின் ரோட் ஷோ தொடர்பான வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகியுள்ளது. அதாவது ரோட் ஷோவாக வந்த பிரதமரை வாரணாசி மக்களும் கட்சிக்காரர்களும் வழிநெடுக நின்று மலர்கள் தூவி பிரதமரை வரவேற்றனர். இதனால் பிரதமர் வந்த சாலை எங்கும் பூக்கள் ஏராளமாக சிதறி கிடந்தன. ரோட் ஷோ முடிந்ததும் சாலைகளை உடனடியாக சுத்தம் செய்ய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியிருந்தார் பிரதமர் மோடி. அதன்படி ரோட் ஷோ முடிந்ததும் சாலைகள் உடனடியாக சுத்தம் செய்யப்பட்டன. பிரதமரின் இந்த பொறுப்பான செயல்பாடு வாரணாசி மக்களை மட்டுமன்றி நாட்டின் ஒட்டுமொத்த மக்களையும் கவர்ந்து வருகிறது.